கோடை காலம் ஆரம்பித்திருக்கும் நிலையில் குறிப்பிட்ட சில வகையான சன் கிரீமுகளை வாங்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 39 வருடங்களுக்கு பிறகு இன்றிரவு யூகேயில் ஒரு அதிசயம் நிகழப்போகின்றது. ஒரு முக்கிய பிரச்சனை காரணமாக 1000க்கும் மேற்பட்ட சத்திர சிகிச்சைகளை NHS இடைநிறுத்தம் செய்துள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய தளத்திலே செய்திகளை பார்க்கின்ற அன்பான உறவுகளே, தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு செய்திகளை பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அத்துடன் உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கும் இந்த தளம் பற்றி அறிமுகம் செய்து வையுங்கள். சமர்க்காலம் ஆரம்பிச்சிருக்கிறதால, நல்ல வெயில் காலம் என்றதால எல்லாருமே வந்து பரவலாக சன் கிரீம் வாங்குவோம். இருந்தாலுமே கூட யூகேயில் ஒரு சில முக்கியமான பிராண்டுகளுடைய சன் கிரீமை வாங்க வேண்டாம் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இன்று இந்த எச்சரிக்கை வந்துள்ளது. என்ன நடந்திருக்கு என்று சொன்னால், அந்த சன் கிரீமுக்குரிய டெஸ்டிங்கின் போது, அந்த குவாலிட்டி டெஸ்ட்ல வந்து சில முக்கியமான பிராண்ட் எல்லாமே வந்து ஃபெயில் ஆகிருக்குது. அதிலே மிக குறிப்பாக வந்து அஸ்டா சூப்பர் மார்க்கெட்டினுடைய சன் கிரீம் வந்து இந்த டெஸ்டிங்ல வந்து ஃபெயில் ஆனது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்குது. ஏன்னு சொன்னால், அஸ்டா சூப்பர் மார்க்கெட்டினுடைய இந்த மாதிரியான மருத்துவ பொருட்கள், தோல் சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஒரு நாளுமே வந்து ஃபெயில் ஆகிறயில இந்த முறை வந்து முதல் முறையாக வந்து டெஸ்டிங்ல வந்து ஃபெயில் ஆனது வந்து ஒரு அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. எனவே அஸ்டாவினுடைய சன்கிரீமை வந்து வாங்க வேண்டாம் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஏனைய பிராண்டுகள் ஒரு சிலவும் இருக்குது இந்த லிஸ்ட்ல. இந்த லிஸ்ட்ல இருக்கிற பிராண்ட் சன்கிரீம் எதையுமே வாங்க வேண்டாம் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதே வேளையில் இந்த டெஸ்டிங்ல வந்து இன்னும் ஒரு சில பிராண்ட் கிரீமுகள் வந்து பாஸ் ஆகியிருக்குது. அதில் மிக முக்கியமாக அல்டி மற்றும் லிடில் ஆகிய சூப்பர் மார்க்கெட்டுகளுடைய கிரீம் வந்து பாஸ் ஆகியிருக்குது. ஸோ எந்தெந்த சூப்பர் மார்க்கெட்ஸ் கிரீம், எந்தெந்த பிராண்ட் கிரீம் எல்லாமே வந்து பாஸ் ஆகியிருக்குன்றதை பற்றி அந்த லிஸ்ட் தான் இப்போ நீங்கள் பார்க்குற லிஸ்ட். எனவே இந்த லிஸ்ட்ல இருக்கிற கிரீமுகளை நீங்கள் தாராளமாக வாங்கி பாவிக்கலாம். ரயில் தண்டவாளத்தில் தவறி விழுந்து பயணி ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வடக்கு லண்டனில் இருக்கும் Saint John's Wood Underground ஸ்டேஷன்ல வந்து நேற்றிரவு 7:40 மணி அளவில் நடந்திருக்குது. வேலை முடிந்து வீடு செல்வதற்காக Underground ட்ரெயின் எடுக்க வந்த பயணி ஒருவர் தவறுதலான முறையிலே ரயில்வே ட்ராக்குக்குள் விழுந்திருக்கின்றார். உடனடியாகவே வந்து பிரிட்டிஷ் டிரான்ஸ்போர்ட் போலீஸுக்கு வந்து அறிவிக்கப்பட்டது. அவர்கள் ஓடி வந்து அந்த குறிப்பிட்ட நபரை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்தார்கள். இருந்த போதிலும் கூட அந்த இடத்திலேயே வந்து மின்சாரம் தாக்கப்பட்டு அவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் நேற்றிரவு 7:40 மணியளவில் சென்ட் ஜோன்ஸ் வுட் Underground ஸ்டேஷனில் நடைபெற்றுள்ளது.
பிரித்தானியாவைச் சேர்ந்த உல்லாச பயணி ஒருவர் ஸ்பெயினிலே கொல்லப்பட்டிருக்கின்றார். இன்று அதிகாலை 4 மணியளவில் ஒரு மதுபான சாலை ஒன்றின் வெளிப்புறம் இரண்டு பேருக்கிடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் கைகலப்பாக மாறி இறுதியில் கொலையிலே முடிந்திருக்கின்றது. இந்த சம்பவத்திலே 31 வயதுடைய பிரிட்டிஷ் பிரஜை ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். மற்றும் ஒருவர் படுகாயங்களுக்கு உள்ளாகி மருத்துவமனையிலே சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஸ்பெயினில் இருக்கிற பார்சிலோனா நகரில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமத்தில் இந்த சம்பவம் இன்று அதிகாலை 4 மணியளவில் நடைபெற்றிருக்கின்றது. இதிலே கொல்லப்பட்ட பிரிட்டிஷ் பிரஜையினுடைய பெயர் விவரங்கள் இன்னமும் வெளியாகவில்லை. காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். 1000க்கும் மேற்பட்ட சத்திர சிகிச்சைகளை NHS இடைநிறுத்தம் செய்துள்ளது. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இப்போ ஒரு 3 கிழமைக்கு முதல் லண்டனில் இருக்கிற சில பிரபலமான மருத்துவமனைகள் மீது சைபர் அட்டாக் நடத்தப்பட்டது, சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த சைபர் தாக்குதலிலே வந்து ஏராளமான நோயாளிகளுடைய விவரங்கள், பர்சனல் விவரங்கள் எல்லாமே வந்து அவர்கள் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் அந்த சைபர் அட்டாக்கின் மூலம். அதுக்கு பிறகு அவர்கள் அறிவித்திருந்தார்கள் என்னென்னு சொன்னால், இந்த நோயாளிகளுடைய விவரங்கள் எல்லாத்தையும் வந்து எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, நாங்கள் இதை ஆன்லைனில் வெளியிட போகிறோம், அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு பெருந்தொகையான காசு தரணும் என்று சொல்லி காசை டிமாண்ட் பண்ணவே, ஆனால் அவர்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. யாருமே அவர்களுக்கு பணம் கொடுக்கவும் இல்லை. அதனால் கோபமடைந்த அந்த சைபர் அட்டாக்கை செய்தவர்கள் இப்பொழுது அனைத்து நோயாளிகளுடைய விவரங்களையும், அவர்களால் திருடப்பட்ட அனைத்து நோயாளிகளுடைய விவரங்களையும், அவர்களுடைய பெயர், முகவரி, பிளட் ரிப்போர்ட், இது மாதிரியான எல்லா விவரங்களையும் வந்து இப்போ ஆன்லைனில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். அதாவது இணையதளத்தில் வந்து பகிரங்கமாக வெளியிட்டிருக்கணும். இது வந்து நோயாளர்களுடைய தனிப்பட்ட தரவுகளை வந்து பாதிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதாவது அவர்களுடைய பிரைவசியை வந்து பாதிக்கிற ஒரு விஷயமாக இருக்குது. எனவே இந்த காரணத்துக்காக இப்பொழுது 1130 ஆப்ரேஷன்ஸ், சர்ஜரிஸ் எல்லாத்தையுமே வந்து NHS வந்து கேன்சல் செய்திருக்குது. இந்த சம்பவம் எந்தெந்த ஹாஸ்பிட்டல் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், Kings Hospital, Guy's Hospital, Saint Thomas Hospital, இந்த மாதிரியான யூகேல லண்டனில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஹாஸ்பிட்டல்ஸில் ஷெட்யூல் பண்ணப்பட்டிருந்த எல்லா ஆப்ரேஷன்ஸும் வந்து இப்போ கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. இந்த சைபர் அட்டாக்கை நடத்தின குரூப் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவர்கள் வந்து ரஷ்யாவை சேர்ந்த ஒரு குரூப். இவர்கள் தான் இப்போ 3 கிழமை பொறுத்து இருந்துட்டு இந்த எல்லா விவரங்களையும் வந்து ஆன்லைனில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். இதில் கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், லண்டனில் இருக்கக்கூடிய இந்த பிரபலமான ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து நார்மலாக வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்கிறது வந்து மிக மிக கஷ்டம். நார்மலாகவே வந்து யூகேல வந்து NHS waiting டைம்ன்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்குது. அப்படி இருக்கும்போது இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்த இந்த நோயாளர்கள் வந்து இன்னும் மேலும் மேலும் பாதிக்கப்பட போயினம். அதுதான் கவலைக்குரிய ஒரு விஷயமாகும்.
அடுத்ததாக லண்டனின் காலநிலை பற்றிய அறிக்கை. காலநிலை பற்றிய அறிக்கை வாசிக்கிறதுல ஒரு சிக்கல் என்னன்னு சொன்னா, நான் இங்க ஒன்றை சொல்ல வெளியில பார்த்தா வேற ஒன்று நடக்கும். இங்க மழை என்று சொன்னா வெளியில பார்த்தா வெயில் அரிக்கும். ஸோ இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து அடிக்கடி நடக்கிறதால நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்றீங்க. இருந்தாலுமே கூட காலநிலை பற்றி நாங்கள் சொல்லாமலும் இருக்க முடியாது. அதனால இன்றைக்கு நான் சொல்ல போறது பிபிசி வெதரினால் கணிக்கப்பட்ட காலநிலை பற்றிய அறிக்கை. என்ன சொல்லினோம் என்று சொன்னால், லண்டன்ல வந்து இந்த வருஷம் ஆரம்பிச்சதுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவு உச்சபட்ச வெயில் ஒன்று அடுத்த வாரம் வரப்போகுது என்று சொல்லி காலநிலை முன்னறிவிப்பு வந்திருக்கு. என்னென்னு சொன்னா, வரும் செவ்வாய்க்கிழமை 25ஆம் தேதி, இந்த மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மேக்சிமம் 27 பாகை வரை வெயில் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த 27 பாகை வெயிலானது இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு ஆரம்பிச்சதுக்கு இப்பதான் முதல் முதலாக லண்டனுக்கு வருது என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த வாரம் முழுவதுமே பொதுவாக நல்ல வெதராக இருக்கும். இருந்தாலும் அதனுடைய உச்சகட்டமாக வரும் செவ்வாய்க்கிழமை 25ஆம் தேதி 27 பாகை வரை வெயில் இருக்கும். அதன் பின்னர் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மழை பெய்ய ஆரம்பிக்கும் என்று சொல்லி பிபிசியால் கணிக்கப்பட்ட இந்த காலநிலை முன்னறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. அதேவேளையில் நாளை சனிக்கிழமை மேக்சிமம் 22 பாகை என்றும், அதேவேளை நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை 23 பாகை வரை வெயில் இருக்கும் என்று சொல்லியும் கணிக்கப்பட்டிருக்கின்றது பிபிசியால். இது வந்து கிரேட்டர் லண்டனுக்குரிய காலநிலை முன்னறிவிப்பு. இன்றைக்கு யூகேல இருக்கிற எல்லா மீடியாக்கள்லையும் எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் வந்து ஒரு குறிப்பிட்ட படம், குறிப்பிட்ட ஒரு ஃபோட்டோ வந்து சர்க்குலேட் ஆகிக்கொண்டே இருக்குது. அதுதான் இன்றைக்கு பிரபலமாக பேசப்படுது. அந்த ஃபோட்டோ தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோ. இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், இளவரசர் வில்லியம் அவர்களும் அவருடைய 3 பிள்ளைகளும் வந்து ஒரு கடற்கரையில் வந்து ஜம்ப் பண்ணுற மாதிரியான இந்த புகைப்படம் வந்து இன்றைக்கு மிகவும் பிரபலமாக அதிக அளவு பேரால் ஷேர் பண்ணப்பட்டு கொண்டிருக்குது. இந்த படம் ஏன் எடுக்கப்பட்டது என்று சொன்னால், அண்மையில் வந்து இளவரசர் வில்லியம் அவர்களுக்கு 42வது பிறந்த நாள் வந்தது. அந்த 42வது பிறந்த நாளை அவர்கள் குடும்பத்தோட ஒரு பீச்சில் வந்து, எந்த பீச் என்று சொல்லப்படல பாதுகாப்பு காரணங்களுக்காக, ஒரு பீச்சில் வந்து அவர்கள் ஸ்பெண்ட் பண்ணவே அப்போ எடுக்கப்பட்ட படம் தான் இந்த படம். இன்று தான் இந்த படத்தை வந்து வில்லியம் அவர்களுடைய மனைவியார் வந்து தன்னுடைய சமூக வலைதளத்திலே வெளியிட்டிருந்தவர். அந்த படம் வந்து இன்று முழுவதும் யூகே முழுவதும் மிகவும் பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுபோல ராயல் ஃபேமிலி சம்பந்தப்பட்ட போட்டோக்களோ செய்திகளோ வந்து மிகவும் பிரபலமாக யூகேயில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களையும் வந்து பரவலாக அடிபடும். ஆனால் நான் வந்து இங்கே அதை பற்றின செய்திகள் சொல்றது வந்து குறைவு என்று சொன்னால் அது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குமா இல்லையான்னு சொல்லி எனக்கு தெரியலை. அதனால வந்து நான் பெருசாக ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் சொல்லுங்கள். ராயல் ஃபேமிலி சம்பந்தமாக நிறையவே செய்திகள் இருக்குது, தாராளமாக நான் பகிர்ந்து கொள்கின்றேன். 39 வருடங்களுக்கு பிறகு, அதாவது 1985ஆம் ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 21ஆம் தேதி இன்றைக்கு இரவு யூகேல ஒரு அதிசயம் ஒன்று நடக்க போகுது. இன்றிரவு வானத்தில் நீங்கள் பார்க்குற நிலவு வந்து வழக்கமாக நீங்கள் பார்க்குற நிலவை விட மிகப்பெரிய நிலவாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது 1985ஆம் ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கு தான் இவ்வளவு பெரிய சைஸில் ஒரு நிலவு தோன்றப்போதாம் வானத்தில். இந்த நிலவுக்கு ஒரு பேர் வைத்திருக்கிறார்கள். அந்த பேர் என்னன்னு சொன்னால் strawberry moon. Strawberry moon, yes, strawberry moon என்ற பேரோட இன்றைய நிலவு அழைக்கப்படும். இன்றைக்கு இரவு 9 மணி 8 நிமிஷத்துக்கு, இரவு 9 மணி 8 நிமிஷத்துக்கு தெரிகிற அந்த நிலவு தான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய நிலவாக இருக்குமாம். இன்றைய இரவு முழுவதும், நாளைக்கும் நாளை மறுதினம் கூட இந்த நிலவை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு இரவு 9 மணி 8 நிமிஷத்துக்கு நீங்கள் பார்க்குற அந்த நிலவு தான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய நிலவாக இருக்குமாம் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இன்றைக்கு நல்ல வெதர், மிக தெளிந்த வானம். எனவே நீங்கள் தாராளமாக இன்றிரவு 9 மணி 8 நிமிஷத்துக்கு ஸ்ட்ராபெரி மூனை பார்க்க முடியும். பிந்தி கிடைத்த செய்திகளின்படி இன்றிரவு 11 மணி 5 நிமிடத்திற்கும் இந்த நிலவை நீங்கள் பார்க்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இன்று 21ஆம் தேதி இரவு 9 மணி 8 நிமிடத்திற்கும் பின்னர் இரவு 11 மணி 5 நிமிடத்திற்கும் இந்த ஸ்ட்ராபெரி நிலவை நீங்கள் பார்க்க முடியும். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.